நீங்கள் அபிஷேகத்தில் இருந்தீங்கன்னா உலகத்தார் வீசுகிற வார்த்தை, அந்த காரியங்கள் எதுவுமே உங்களை என்ன செய்யாது, பாதிக்கவே பாதிக்காது. நீங்கள் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணலாம். எப்படி ஃபீல் பண்ணலாம்? சத்தமாக சொல்லுங்கள், எப்படி ஃபீல் பண்ணலாம்? ஃப்ரீயாக ஃபீல் பண்ணலாம். அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்யும். ஆமென். எது உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்யும்? அபிஷேகம். அப்போ இந்த அபிஷேகம், இந்த யோர்தானின் அனுபவம். இன்னொரு காரியம் சொல்கிறேன், பிசாச நெருங்க விடாது, அபிஷேகம் பிசாச எதிர்க்க வைக்கும். சத்தமாக சொல்லுங்க, எதை எதிர்க்க வைக்கும்? நிறைய நேரம் நமக்கு பிசாசை கண்டா பயம். நிறைய பேருக்கு பிசாசை கண்டா பயம். பிசாசு பிடிச்சிருக்கிறவங்கள கண்டா அதுக்கு மேலே பயம். ஏங்க, ஒரு எலுமிச்சை பழத்தை தாண்ட மாட்டேங்கிறோம். எத்தனை பேர் எலுமிச்சை பழத்தை தாண்டறதில்ல? நான் அடுத்த வாரம் நான் சர்ச்சில் வரிசையாக வெளியே எலுமிச்சை பழத்தை வைக்க போகிறேன். நான் ஒரு எலுமிச்சை பழத்தை தாண்டறதுக்கு தைரியம் இல்லை. ஏங்க, கீழே கிடக்கிற ஒரு தாயத்தை தாண்ட முடியல. நம்மளுக்கு என்ன பேருங்க? பராக்கிரமசாலி. என்ன பேரு? காரி நம்மளே நாம என்ன செஞ்சுக்கணும்? உண்மையை சொல்றேன், நான் கண்ணாடி முன்னாடி போய் நின்று நீ எல்லாம் ஒரு மானங்கெட்ட கிறிஸ்தவனே அப்படின்னு திட்டிடணுங்கிற மாதிரி. ஒரு தாயத்தை தாண்ட முடியல. ஏங்க, வரமிளகாவை தாண்ட முடியலைங்க. அது எப்போ கீழே விழுந்து, எவன் வாங்கிட்டு போகும்போது பையிலேருந்து ஓட்டை போட்டு கீழே வந்துச்சுன்னு தெரில. ஆனால் வரமிளகாவை தாண்ட முடியல. மானங்கெட்ட கிறிஸ்தவன். என்ன கிறிஸ்தவன்? உண்மையை சொல்கிறேன், நான் சொல்கிறேன், இப்படிப்பட்டவங்களோட காணிக்கை அங்கீகரிக்கப்படவே படாது. இப்படிப்பட்டவங்களுடைய துதி ஏற்றுக்கொள்ளப்படவே. இப்படி பச்சை மிளகாய்க்கும் மிளகாய்க்கும் எலுமிச்சை பழத்துக்கும் சிகப்பு கயிறுக்கும் தாயத்துக்கும் பயந்துட்டு இருக்கிறவங்கள ஏங்க இதுக்காகவா அவர் ரத்தம் சிந்தினாரு நான் கேட்குறேன். எங்கள் அபிஷேகம் தடைகளை தாண்ட வைக்கும். ஆமென், அல்லேலூயா. எனக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, பாஸ்டர் என் வீட்டு வாசப்படியில் முட்டையை உடச்சிட்டாங்க பாஸ்டர். என்ன உடச்சிட்டாங்க? முட்டையே உடச்சிட்டாங்க பாஸ்டர். நான் சொன்னேன், நீங்கள் அங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறார்ல சிஸ்டர், அந்த முட்டை என்ன செஞ்சுருக்குங்க? பாத்திரத்துக்குள்ளேயே உளுந்து உடஞ்சிருக்கும், ஆம்லெட் போட்டு சாப்பிட்ருக்கலாம்ல சிஸ்டர் அப்படின்னு. அவங்க பயத்தில் கூப்பிட்டாங்க. நான் என்ன சொன்னேன், அது ஆம்லெட் போட்டு சாப்பிட வேண்டிய முட்டை சிஸ்டர், ஒரு முட்டை 5 ரூபா விற்கிது சிஸ்டர். இந்த முட்டை உடைச்சிட்டேன், எலுமிச்சை பழம் வீட்டில் கிடக்குது, தயவு செய்து இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. ஆமென். அப்படி பயப்படுறவங்களா இருந்தால் நீங்கள் இன்னும் கில்காலவே தாண்டலைன்னு அர்த்தம். நீ எதை தாண்டலை?